சாரப்பாம்பு வெளுக்கும். அடே அபிஷ்டு, அடே கோதபலியே, அடே தத்திபலியே, நான் யாரு? உயர்ந்த குலத்துல பிறந்தவா,
ஐயர்வாள்.
யோ ஏ உங்க கதை பேசுறதுக்காக இங்க வந்தீங்க.
நான் பெரியவா. ம்
நான் வேற ஜட்டி. ஏய் நீ எழுந்துரு போலாம்.
ஐயோ, சட்டி போடாதே வந்து உட்காந்துங்க, மானத்தை வாங்குறேன்.
ஏண்டாப்பா டேய் அபிஷ்டு, மாப்பிள்ளை வாழ் அவசரமா இருக்கா, ஜட்டி போடலையா?
ஆ ஆ ஆ ஆ
இவா முதல்ல இவ்வளோ தூங்கிடுவாளோ எனக்கு தெரியல.
யாரு?
அபிஷ்டு என்ன பேசிட்டு இருக்காளா? அட கோதபலியே தத்தி, நான் உயர்ந்த கோகுலத்தில் பிறந்தவா.
ஆ ஆ
ஆ நீ கண்ணா பண்ணன்னு தின்றவா, சூத்தமா இருந்தியோ?
ஆ இல்லையே, கடை லீவ் ஆச்சியா?
ஒரே துண்ணாற்ற விஷயம் இருக்கு. அபிஷ்டு முகார்த்த பார்த்தா எப்படி இருக்கு?
கடை லீவியா?
காலம் இல்லை, கோலம் இல்லை, ஜத்தி இல்லை.
யோ, மந்திரத்தை சொல்லியா?
இதுதான் இந்த கரமானத்துக்கு வர மாட்டேங்குது.
ஐயரே, சும்மா தான் நீ வேற.
ஐயா, இது பெரிய இடத்துல சாமான் சார், கரமாக பேச.
ஐயருக்கு சும்மா கோவம் வந்துடுது.
இதுதான் மன்னர் வாழா, மன்னர் வாழ்.
மன்னர் வாழ்.
வாழ்க ஐயரே, வாயிரு. சீக்கிரம் சீக்கிரம்.
நமஸ்து நமஸ்து. இது அங்க வைங்கோ.
ஆ
இதுதான் மாப்பிள்ளை வாழா, மாப்பிள்ளை நமஸ்து
மாப்பிள்ளை வாழ் இல்லை, மாப்பிள்ளை.
வாழ்க வளமுடன்.
நமஸ்து. இவ பெரிய இளவரசா, தீர்காயுசு தீர்காயுசு தீர்க்க சுமங்கலி பவா.
ஆ, பெரிய மகாராணி அம்மா,
இதுதான் கல்யாணம் பண்ணா.
கல்யாண பெண்ணு.
இவனா குஞ்சி பார்த்துட்டு இருக்கான்,
ஏன்னா அது அவ்வளோ
ரொம்ப அழகு
குனிந்து பார்த்துட்டு இருக்கான்.
லட்சணமாக்குதுன்னு பாத்துங்கிறாவ.
வருது, அத பாத்துக்கிறாவோ.
அல்ல
யோ, அட பவுடர் பை மாட்டினுக்கிற பெரிய அத்தை தூரம் அப்படியே அழகா கண்ணுக்கு பதினாறு கண்ணு போனோம் அதை பாக்குறதுக்கு.
ஏடி அபிஷ்டு,
அத்தை வர குஞ்சு வர
அது அதுதான் யாருக்கும் நான் காட்டுறது இல்லை, அதான் நான் யாருக்கும் காட்டுறது இல்லை. அபிஷ்டு ஆ அடே இவெல்லாம் இப்படி தவறா வார்த்தை பேசிட்டு இருக்காள, இதுக்கு தான் கண் நிறுத்து.
ஆ ஆ
Hello, hold on hold on right.
Right right, போலாம்.
ஆ ஆ நான் துபாய்க்கு போகிறேன்.
ஐயரே எங்க போறீங்க? எதுக்கு வந்தீங்க?
ஆபரேஷன் பண்ணுவாரோ.
நானா இந்த மயிரை புடுங்க வந்தேன். எதுக்கு வந்தேன்னு கேட்டுட்டு இருக்காள,
ஐயரே
யாரை கேட்கறது?
கல்யாணத்துக்கு தானே வந்திருக்கேன்.
ஆ, அதானே.
ஐயருக்கு நான் அந்த மாதிரி கோவம் வருதப்பா?
என்னப்பா என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதோ?
ஆ ஆ
நான் கல்யாணம் பண்ணுவேன், காரியம் பண்ணுவேன்.
கல்யாணம் ஆகுது அந்த இடத்துல பேசாதீங்க.
இருடா, ஜாதகம் நன்னா குறிச்சு கொடுப்பேன்.
ஆ
நான் ஜாதகம் குறிச்சு கொடுத்தேன்னா நோக்கெல்லாம் சொன்னாங்க தெரியும்.
தெரியும்.
போன மாதம் இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தஞ்சு கல்யாணத்தை செய்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தனோ இல்லையோ, அத்தனை கல்யாணம் பண்ண தாலி அறுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாளாம்.
ஆ ஆ
நல்ல புண்ணியமாடப்பா நீ.
அடப்பாவிங்கோ, நல்ல ராசி.
அவ அவதி அப்படி இருக்கு. நான் என்ன பண்றது? அது மட்டும் இல்லை, நேற்று பத்தாம் தேதி பத்து பசங்களுக்கு காது குத்து விழா செய்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடணும் இல்லையா, அந்த பசங்கெல்லாம் அவ தோப்பனாரோடு வேனில் உட்காந்து போயிட்டு இருக்கும்போது வேன் டிரைவர் எத்துமே புளிமத்தில் விட்டு மொத்த பேரும் க்ளோஸ்.
ம் இல்லையோ? ஆ ஐயோ,
அவங்களுக்கு நான் நான் தான் குறித்து கொடுத்தேன்.
நான் நல்ல ராசி.
அவதி அப்படி. அது மட்டும் இல்லை, நேற்று முன்னதினம் கிரகப்பிரவேசம், புது வீடு கட்டு மன புகழா, அது செஞ்சு விட்டு வீட்டுக்கு வந்தனோ இல்லையோ, அவ அவ சொந்தக்காரோடு அந்த வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கும் போது வீடு இடிஞ்சு மொத்தம் அவ மேலே விதிச்சுட்டாளாம்.
என்ன என்ன என்ன? ம் ம் ஆமாம். இல்லையோ? ம் ம் ஐயோ, ஒவ்வொன்றும் நல்லா இருக்குதா பார்த்தா என்ன?
அவ புத்தியா பிடிக்கணும். ஏய், இன்னொரு விஷயம் தெரியுமா? உங்க ஆத்தாவுக்கு நான் சீமந்தம் பண்ணனே, நீ எதிர உட்காந்து பார்த்தல?
ம், மரியாதை கட்டுப்படும் அக்காளா போய்.
ஆ
எங்கள் அம்மாவுக்கு சீர்ந்த மாதிரி தான் எதிர்க்கு உட்காந்து பார்த்துக்கணும்.
ஆ அப்போ இந்த ஊர் தலைவரா இருந்தா ஒரு நிமிஷம்.
யோ, வேற யார் யார் இருக்கும்? ஆ இல்லை, கேட்டு பாரு போ. யோ, வேற மாதிரி ஆசமா வந்தா சொல்லியா கிராசு.
அந்த கிராஸா அபுச்சு.
ஐயா, பன்னிக்கறி பண்ணிக்கு இது சாப்பிட்றியா?
ஆ ஐயோ அபுச்சு, பிராமண இதெல்லாம் சாப்பிடுவாளா?
வயிறு வலிக்கு போகுதுப்பா. ஏம்பா
சோத்திரம். டேய்,
வயிறு வலிக்கு போகுதுடா.
பண்ணி கறி வேணாம், பண்ணி போட்டி அழைச்சாத அப்படியே தொக்க வச்சுன்னா டேய் என் ஆத்துக்காரி சாப்பிடுவா தெரியுமா?
போட்டி
அபுச்சு வேணா பேசிட்டு இருக்காரு.
பாரு அதான்
ஐயோ இவ்வளோ அவரு சேர்ந்து அந்த நீச்ச வாயில நீ இந்த வார்த்தை நான் பேசிட்டு
சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும் ஐயா.
உக்காரியா
ஆரம்பிக்கலாமா?
ஆ
உக்காரியா வந்து சொல்லு. நேரமா ராகுகாலம் வரப்போகுது.
கல்யாணத்துக்கு கொண்டு சாமான்லாம் கொண்டு வந்தோம், மாலை கொண்டு வந்துருக்க, ஆ தாலி வாங்கணும்.
எல்லா சாமானும் எடுத்து வந்தாச்சு. அது இது என்ன அது? யோ, என்ன நடக்குமே எனக்கு தெரியாது. என்ன அது?
ஐயா நேத்தே வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆ வாங்கிட்டியோ?
தத்தாங்கிட்ட கொடுத்த தாலி
ஆ பூஜை அறையில் வச்சிருக்கோம்.
பச்சரிசி கொண்டாந்தியோ?
எல்லாம் எடுத்து வந்தாச்சு.
ஆ ஆ
தேங்காய் கொண்டாந்தியோ?
ம், யோ, வெள்ளம் எதுக்கு?
வெல்லம் கொண்டாந்தியோ? ஆ நெய்வேதனை பண்ணடா.
ஆஹா, நெய்வேத்தியம்.
ஆ ஆ ஆமா, இவ பின்னால என்னமோ தூக்கிட்டு இருக்கா.
சரி, எடுத்துன்னு வரேன். ம்,
ஏ அவிச்ச அவுத்திக்கிற பொடி கொண்டாந்து.
ஆ யோ, காரியமா நடக்குதுங்க.
ஓ என்ன காரியமா இது?
சரி ம் சரி, மிக பேஷ போடுது.
கல்யாணம் ஆகுது.
விஷம் ஓடுது.
இவால நான் நம்பப்படாது.
ஆ
இவ என்ன சாமான் கொண்டு வந்துருக்குன்னு நான் பார்க்கணும்.
பாருங்க.
எதுக்கோ விளக்கேற்றி வச்சிருக்கா, பரவாயில்ல. ஆ ஆ தேங்காய் உடச்சி வச்சிருக்கா, சாத்துக்குடி ஒன்று தான் வச்சிருக்கா.
தேங்காய் உடச்சி வச்சுக்கிறேன். டேய், சாத்து குடி இல்லை, சாத்து கொடி
ஆ ஆ வாழைப்பழம் வந்து ஒரு டசனுக்கு பரவாயில்ல.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆ அதெல்லாம் கொண்டு வந்துட்டா. ஆமா, இரு, இதை வந்துடுறேன்.
ஆ, என்ன என்ன?
ஜெயிலு, அக்கா மாமாவுக்கு உனக்கு திருமணம் நடந்த உடனே மாமாவை சந்தோஷமா வச்சுப்பது உன் கடமை, புரியுதா?
ஆ ஆ, ஆமா ஆமா ஆமா
அப்படியா? அப்படியே ஆகட்டும்க்கா.
மன கோணாம நடந்துக்கணும் மாமா கிட்ட.
அப்படியா?
புரியுதா?
புரியுதுக்கா.
மாப்பிளவா எல்லா சாமானும் கொண்டு வந்துருக்கான்ல.
ஆமா
ஆமா.
கல்யாணத்துக்கு உட்காந்து ஜலம் இல்லையோ?
ஆ,
ஜலமா முடியாத.
ஜலம் இல்லாத கல்யாணத்தை செய்யப்படலாமா? ஏய் ஜலம் கொண்டா நாய் ஆகிட்டு இருக்கு.
போடா போடா சீக்கிரம் போடா. எல்லாத்தையும் கொண்டு வந்த ஜலம் கொண்டு வரல. ஐயர் கோச்சுக்கிறாரு.
ஜலம் இல்லாத கல்யாணத்தை செய்யப்படலாமோ?
ஆ
ஐரா, தண்ணி எடுத்துன்னு வந்துட்டா இது எங்க வைக்கணும்?
ஆ ஆ ஆ என் தலைமையில கொண்டு
ஆ
ஐயரு வருஷம் பாருங்க.
மாப்பிள்ளை என்ன காரியம் செய்தாய பார்த்தீரோ?
ஐயரா,
ஆ
பாத்திரோ.
நீங்க தானே சொன்னீங்க அவன் தண்ணி கொண்டு வந்தான், எங்க வைக்கணும்னு கேட்டான், அங்க வைடான்னு சொன்னோம்.
ஆ ஆ ஆ எல்லா எல்லா சாமானும் அங்கங்க வச்சிருக்கல, நீரும் பார்த்துருக்கல, எல்லாம் கொண்டு வந்துக்கிற ஜலம் கொண்டு வந்து மணக்கட்டு மணக்கட்டு ஜலம் கொண்டாந்து எங்கடா வைக்கணும்?
நீங்க ஆமா ஆமா ஆ ஆ
எனக்கு கோமணம் வந்து சொல்லுவா.
யோ கோவையா
கோவம் வந்துருச்சு உனக்கு.
ஐயோ ஜலத்தை அப்படியே குடிச்சால
நீங்க கொட்டுன்னு தலையில கொட்டுன்னு கொட்டிட்டான். அவன் சொல்ல செய்வான் அவன்.
மன்னர் வாழ் இதை பார்த்துட்டு சொன்ன இவாளெல்லாம் அரசாங்கத்தில் எப்படி சேர்த்து ஜலத்தை அப்படியே தலைமையில கொட்டால நாயனக்காரவாள்
ஐயரே, என்ன நடந்தது? ஆமா, நீ என்ன சொன்ன?
ஆ செய்ய காரியம் இல்லப்பா, இது கல்யாணம்.
இந்த காரியம் செய்யப்படலாமே. ஓ மாலக்காரவாள் நல்லா வச்சு அழிச்சுக்கோங்க. ஜலத்தை அப்படி கொட்டிட்டாங்க. என்னப்பா இழுத்துங்கோ.
ஆ அது பார்க்கணும்.
ஆமா ஆ.
ஐயரா, உக்காந்து மந்திர.